மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கான காங்கிரஸ் வேட்பாளரை அறிவிக்க முடியாமல் தமிழக காங்கிரஸ் கட்சி தவிப்பதால் கூட்டணி கட்சியினரே கேலி கிண்டல் செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் திமுக போட்டியிட்டு வெற்றி பெற்ற நிலையில் தற்போது இந்தியா கூட்டணியில் இத்தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகம் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் தொடக்கத்திலேயே புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு விட்டார். தொடர்ந்து தமிழகத்தில் மயிலாடுதுறை, திருநெல்வேலி தொகுதிகள் தவிர்த்து மற்ற ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு வெளியிடப்பட்டது. நேற்று மாலை திருநெல்வேலி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். ஆனாலும் மயிலாடுதுறை தொகுதிக்கான வேட்பாளர் மட்டும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. நாளை வேட்புமனு தாக்கல் நிறைவடைய உள்ள நிலையில் வேட்பாளர் அறிவிக்கப்படாததால் அந்த தொகுதியில் கூட்டணி கட்சியினரே கேலியும் கிண்டலும் செய்து வருகின்றனர். மணிசங்கர் ஐயர், திருநாவுக்கரசர், செல்லக்குமார், பிரவீன் சக்கரவர்த்தி என காங்கிரஸ் மேலிடத்துக்கு நெருக்கமான நபர்கள் கட்சியின் அகில இந்திய தலைமைக்கு தொடர்ந்து அழுத்தம் தந்து வருவதால் விரைந்து முடிக்க முடியாமல் இழுபறி நீடித்து வருவதாக கூறப்படுகிறது.